Sponsor by Devakottai Sri Mahalakshmi Industry Sambrani Company. Co sponsored by மகா அருட்பெருஞ்சோதி யாகம் நடைபெறும் நாள் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. இடம் ஏவிஎம்எம் மஹால், நந்தகோபாலன் செட்டியார் கடை பின்புறம், தேவக்கோட்டை. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மதுரை மாவட்டத்தின் சார்பாக முப்பெரும் விழா, தைப்பொங்கல் விழா, ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேலை வழங்கும் விழா மற்றும் மதுரை மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது.
நன்றி, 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 நன்றி. இப்பொழுது ஏழை எளிய பெண்களுக்கு நம்முடைய ஸ்டார் ட்ரஸ்ட் நிறுவன தலைவர் திரு டி குருசாமி.
கூடி அவர் வழியே அணி சேர்ந்து வெற்றி காணுவோம். அவர் வழியே அணி சேர்ந்து வெற்றி காணுவோம். வியாபார நண்பர்களே, நீங்க ஒன்றாக கூடுங்களே. எதிர்காலம் உங்கள் வசமாகும் என்று ஒன்றாக கூடி வாழ்த்துங்களே. எதிர்காலம் உங்கள் வசமாகும் என்று ஒன்றாக கூடி வாழ்த்துங்களே. ஒன்றாக கூடி வாழ்த்துங்களே. வியாபார நண்பர்களே, நீங்க ஒன்றாக.